வந்தான் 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 வந்தா 嗯、huh? ಸುಮ್ಮನೆ ನನ್ಕನಿಂಗ್ ವಾದ ಬೇಡ ನಿನ್ ಹತ್ರ ಮಾತಾಡಕ್ ನನ್ಕ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ಒಳಕ್ ಓತಾ ಇರ್ಬೇಕು ಅವ್ನ ಹೆಂಗ್ ಬೇಕು ಇಷ್ಟ ಬಾಯಿ ಮುಚ್ಚಬೇಕು ಮುಚ್ಚಬೇಕು ಬಾಯಿ வந்திரா மல்ல ஊத்தி பூட்டி நோட்காந்தி நின்று அஞ்சலி மாத்தாள் அஞ்சலி

அப்பா அமனீலி தாழ்வெல்லாம் அதுக்கெல்லா நீடத்தி எங்கக்கா நீங்க நான் வீட் அந்தியா தீக்கோ நான் மரியாதை இல்ல அங்க மாதாத்தாள் நோடத்தே அசோக்ர்த்தே சும்மாடக்கா நன் மகள நீட் நான் அஸேன் சம்னா நோட்கா

ஏய் மக்கள்திங்க அதுக்கு மகுவம் நீய் மாதாடி அந்த நல்லா உதர்சா குடுத்திங்காய் நீந்த மாதாடிவாக